கத்திரிக்காயிலே நிறைய வெரைட்டி, நிறைய நெய் மிளகாய் இருக்குங்க.
மிளகா
பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லோ பியூர் லைபீரியா தக்காளி.
பார்த்தீங்கன்னா.
இன்னைக்கு வந்து இந்த காய்கறிகள் தான்.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக், செம்மண், தரமான மண் கலவை, மண்புழு உரம் மற்றும் இதர பொருட்கள் எல்லாமே நம்மள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைப்போம், மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து வெரைட்டி தக்காளி வந்து அறுவடை பண்ண போகிறோம். வெரைட்டி தக்காளி நிறைய போட்டேன். ஆனால் வந்து இந்த பிளாக் செரி tomato, செரி tomato வே இந்த தடவை சொதப்பிருச்சுங்க. எல்லாம் இலைக்கருகள். லைபீரியாவும் எல்லோ பியூர் tomato வும் ஒரு 2-3 செடி கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருந்தது. அதில் வந்து இன்னைக்கு அறுவடையும் பண்ணுறோம். ஓரளவு அதில் காயும் காய்ச்சிருக்குது. 2 வருஷம் நல்லா நமக்கு தக்காளி வந்து அறுவடை வந்து கொடுத்தது. இந்த வருஷம் தான் கொஞ்சம் சொதப்பிடுச்சு. அடுத்து இதில் இந்த வருஷம் நம்ம என்ன தவறு பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு சொல்லி அதை பார்த்து அடுத்த வருஷம் சரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து முதல்ல நம்ம அந்த எல்லோ பியூர் tomato வை வந்து அறுவடை பண்ணிக்கலாம். மொத்தம் இந்த இடத்துக்கு வந்து ஒரு 3 செடி இருக்குது எல்லோ பியூர் tomato. 2 செடியில வந்து காய் இருக்குது, ஒரு செடியில பார்த்தீங்கன்னா காய் இல்லை. இலைக்கருகள் வந்து இருந்தது. போன வீடியோவில் கூட கேட்டிருந்தாங்க, கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஏன் வந்து தக்காளி செடியில இலையெல்லாம் கட் பண்ணி விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி. எல்லாம் இலைக்கருகள். இலைக்கருகள் ஆரம்பிக்கும் போது கீழே இருந்து தான் ஆரம்பிக்கும், நுனி பகுதியில வராது. அதனால கருக கருக அந்த காஞ்ச இலைகளெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டோம். கட் பண்ணி போட போட அப்படியே மேலே தளைஞ்சு போய்கிட்டே இருக்கும். கீழே கூட பாருங்க, அப்படியே தளைஞ்சு வர ஆரம்பிக்கும். இது கொடி மாதிரி போகுங்க. இங்க பாருங்க, இது கிட்டத்தட்ட பந்தல் உயரத்துக்கு இருக்குது, கொடி மாதிரி போகும். நல்லா இழுத்து கட்டியிருக்கோம் பாருங்க சணல் வச்சு. முதல்ல வந்து நம்ம இதை அறுவடை பண்ணிக்குவோம். இங்க பாருங்க, இது வந்து குடம் தக்காளி அப்படின்ட்டு கூட சொல்லுவாங்க. அந்த குடம் மாதிரி இருக்கும், குடம் தக்காளி, பல்ப் தக்காளி அந்த மாதிரி சொல்லுவாங்க. அவ்வளவுதாங்க. இதெல்லாம் கொஞ்சம் காயா இருக்கு, இப்பதான் பழுக்க ஆரம்பிக்குது ஒன்று ஒன்று. அதெல்லாம் அப்புறமா வந்து நம்ம பறிச்சுக்கலாம். பழுக்க பழுக்க காய் வச்சுக்கிட்டு தான் இருக்குது, பூ வச்சு. இந்த தடவை இவ்வளவுதான் வந்திருக்குது. அடுத்து வந்து நம்ம லைபீரியா தக்காளி இருக்கு, அதையும் பறிச்சுக்குவோம். கீழே விழுந்துருச்சுங்க எல்லாம். அப்படியே பின்னாடி போகலாம். இது பாருங்க லைபீரியா தக்காளி. லைபீரியா தக்காளி 5 செடி வச்சோம் இல்லைங்களா, 4 செடி இருக்குது. ஒரு செடி பிடிங்கிட்ட ரொம்ப மோசமாயிடுச்சு. 4 செடி இருக்குது. 4 செடியில பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 2 செடியில நிறைய பழம் இருக்குது. ஒரு செடியில சுத்தமா காய் இல்லை, இப்பதான் அப்படியே பூ வச்சு 1-2 பிஞ்சு வச்சிருக்குது. எல்லாம் இலை கருகி கட் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் தளைஞ்சி வந்தது. கீழே இது தளைஞ்சி வருது பாத்தீங்களா, இந்த மாதிரி தளைஞ்சி வந்தது. இப்ப பூ வச்சு காய் வச்சிருக்குது, நல்லா பழுத்துருச்சு.
இங்கே ஒரு செடியில் இருக்கு பாருங்க. 2 நாளைக்கு முன்னாடியே இது பறிச்சிருக்கணுங்க, நல்லா பழுத்துருச்சு. நிறைய பேர் வீடியோ போடலையா அப்படின்ட்டு சொல்லி வீடியோ போட்டிருந்தா அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லி கூட வாட்ஸ்அப்பில் கூட வந்து கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவே பறிக்காமையே வச்சிருந்தேன், சரி வீடியோவாக எடுத்து போடலாம் அப்படின்ட்டு சொல்லி. கொடுங்க. இது நிறைய காப்பு வருங்க. இதுல லைபீரியாவில் நிறைய காய் வரும், நல்லா காய் பிடிக்கும். அந்த நோய் மட்டும் வராமல் இருந்ததுன்னா நிறைய நமக்கு அறுவடை வந்திருக்கும். நல்லா கணு கணுன்ட்டு செவ செவ செவன்னு இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். இதில் தக்காளி அப்படியே கடைஞ்சிருவோம், கடைஞ்சா சூப்பராக இருக்கும். சட்னி அரைச்சாலும் நல்லா இருக்கும், நல்லா ரெட் கலராக இருக்கும். இதில் 3 ஸ்டேஜ் பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காயாக இருக்கும்போது பச்சை கலராக இருக்கும். அப்புறம் பழுக்க பழுக்க ஒரு ஆரஞ்சு நிறத்துக்கு வந்து மாறும். நல்லா பழுத்ததுக்கப்புறம் நல்லா சிகப்பு நிறத்துக்கும் வரும். 3 கலர் பார்க்கலாம் இதில். அவ்வளோதான். இது வந்து ஒரு பிளேட்டு பறிச்சிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய்லாம் இருக்குது, அதெல்லாம் பறிச்சுக்கலாம் வாங்க. ஓகேவா? அடுத்து வந்து நெய் மிளகாங்க. இந்த செடி நிறைய கொத்து கொத்தா காய்ச்சிருக்குன்ட்டு சொன்னேன் இல்லைங்களா? இங்க பாருங்க, எல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க கொத்தா. நிறைய காய் போட்டிருக்கிறனால கொஞ்சம் சின்ன சின்னதா இருக்குது. இதுல பக்கத்து செடியில காய் எட்ட எட்ட அப்படி தூர தூரம் இருக்குது. அதுல காய் நல்லா பெருசு பெருசு பெருசா இருக்குது. இது வந்து கொஞ்சம் சின்ன சின்னதா இருக்குது. ஒரே கிளையிலேயே பாத்தீங்கன்னா 3 காய் 4 காய் எல்லாம் பிடிச்சனாலேயோ என்னவோ தெரியல, சின்ன சின்னதா இருக்கு. அது வந்து ஒரு கிளையில ஒரு காய் தான். இங்க பாருங்க, ஒத்த ஒத்தையா இருக்குது. இதெல்லாம் பறிச்சுக்குவோம். அவ்வளவுதாங்க, நெய் மிளகா பறிச்சு முடிச்சாச்சு. அவ்வளோதான். இதுவும் இன்னைக்கு ஒரு பிளேட் ஃபுல்லாக பறிச்சிருக்கோம். அடுத்து பாருங்க வேங்கிரி கத்திரி. வேங்கிரி கத்திரி சீடு தான் நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த அங்க ஒரு செடியில பாருங்க விதைக்கி விட்டுருக்கேன் பாருங்க. இதோ இங்க பாத்தீங்களா எவ்வளவு பெருசு இருக்கு பாத்தீங்களா? ஒரே ஒரு காய் தான் தொங்குது பாருங்க. அதுல விதைக்கி விடும்போது வேற காய் வரவே வராதுங்க. அந்த காய் நல்லா முத்துனதுக்கு அப்புறம் தான் பூ வைக்க ஆரம்பிக்கும். வேற அது சத்தை இழுத்துக்கிட்டே இருக்கும். அது முத்த ஆரம்பிச்ச உடனே அடுத்து வந்து காய் வர ஆரம்பிச்சிரும். இப்ப இந்த செடியிலேயே ஒரு காய் வந்து விடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த காயை வந்து விடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நம்ம விதை எடுக்கும்போது வேற காய் இருக்கக்கூடாது செடியில. அதனால இது சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல, கட் பண்ணிடலாம் இதை.
இது ரெண்டை கட் பண்றேன், இது ரெண்டை மட்டும் கட் பண்றேன். இன்னும் ரெண்டு இருக்கு பாருங்க. இதை இன்னும் ஒரு 2 நாள் கழிச்சு அறுவடை பண்ணிடணும். இந்த இதையும் இதையும் அறுவடை பண்ணிட்டோம்னா இதுக்கு வந்து அந்த சத்தெல்லாம் போய்கிட்டு இருந்து நல்லா விதை நல்லா முத்து முத்தா திரட்சியா வரும். நம்ம ஒரு செடியில ஒரு காய் மட்டும் விதைக்கு விட்டோம்னா விதை திரட்சியா இருக்கும். பக்கத்துலயே பாருங்க வேலூர் முள்ளு கத்திரி, இதுவும் பாருங்க விதைக்கி விட்டுருக்கேன். இந்த ஒரு காயை விதைக்கி விட்டுட்டேன். எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க, தெரியுதா? இலையை கட் பண்ணிக்காங்க. இங்க பாருங்க நல்லா பெருசா இருக்கு. இதுல 2 காய் இருக்கு, அதை பறிச்சுடுவோம். முள்ளு பாருங்க, வேலூர் முள்ளு கத்திரியில கலர் வந்து இது கொஞ்சம் அந்த பச்சை கலர், அந்த வயலட் கலர் அதெல்லாம் கலந்து இருக்கும் வேலூர் முள்ளு கத்திரி. இதுல 2 காய், இதுல 2 காய் பறிச்சிருக்கேன். இங்க பாருங்க பாம்பு கத்திரி. மொத்தம் 4 செடி போட்டோம். 4 செடியில ஒரு செடி அப்பயே வந்து காஞ்சி போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் காமிச்சேன் பாருங்க வீடியோவில். அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் கழிச்சு அது காஞ்சி போயிடுச்சு. அதுக்கப்புறம் 3 செடி இருக்கு. 3 செடியிலேயே அறுவடை பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு பாருங்க ஒரு செடி கொஞ்சம் வதங்கி போயிருக்கு பாருங்க. இதுவும் காஞ்சிரும் போல இருக்கு. விதைக்காக இதை விடலாம் அப்படின்ட்டு இருந்தேன். இங்க எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. விதைக்காக விடலாம் அப்படின்ட்டு இருந்தேன். இன்னைக்கு காலையில நல்லா இருந்தது. இப்ப வந்து பார்த்தா இந்த ஒரு செடி மட்டும் கொஞ்சம் டல்லா இருக்கு. சரி, வெயில் காலம் தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, மண்ணு காயாம இருந்தா செடி நல்லா கொஞ்சம் செழிப்பா இருக்கும் அப்படின்ட்டு நினைச்சு கொக்கோபீட் பவுடர் போட்டு மூடினேன். அது உள்ள ஈரப்பதம் ரொம்ப இருந்திருக்கும் போல இருக்கு. ஈரப்பதம் ரொம்ப இருக்கும்போது அது வேர் பாதிச்சிருச்சுன்ட்டு நினைக்கிறேன். நான் அப்படிதான் நினைக்கிறேன். இது போயிடுச்சு, அவ்வளவுதான். இந்த ஒரு செடி இருக்கு, இன்னொன்னு இருக்கு, அதுலயும் காய் வந்து இருக்குது. பாப்போங்க, எப்படியாவது கொஞ்சமாவது விதை எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். என்ன பண்ணுமோ தெரியல. இதை பறிச்சிருவோம், சமையலுக்கு பயன்படுத்திக்குவோம். இந்த ஒரு காயை மட்டும் விதைக்கு விட்டுட்டு மிச்சம் இருக்க 3 காயை பறிச்சிடலாம். இன்னொரு செடியில இருக்கு, அதையும் போய் பறிச்சுக்குவோம். இது பாருங்க, இந்த பாம்பு கத்திரியில நான் சொன்ன மாதிரி ஈரப்பதம் தாங்க அதிகமா இருந்திருக்கு. கொக்கோபீட் பவுடர்லாம் அள்ளி விட்டு மண்ணை கிளறி பார்த்துருக்காங்க. சொத சொத சொதன்னு ஈரம். நான் அவசரப்பட்டு கொக்கோபீட் பவுடரை போட்டுட்டேன். இந்த மண்ணு ட்ரை ஆகுதா ஆகலையான்னு பார்த்துட்டு நான் போட்டிருக்கணும். ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடியே நான் போட்டுட்டேன். மண் இப்போ நம்ம காலையில தண்ணி விட்டு சாயந்தரம் ரொம்ப காஞ்சி போய் இருந்தது அப்படின்னா போடலாம். ஈரமா இருக்கும்போது போட்டிருக்க கூடாது. இப்போ வந்து ட்ரைகோடர்மா கொஞ்சம் கரைச்சி ஊற்றி பார்க்கலாங்க. ஏன்னா வேறு பாதிப்புக்கு வந்து ட்ரைகோடர்மா ஊற்றலாம். குலைக்குதான் என்னன்ட்டு பார்ப்போம். அந்த செடி ஊற்றி விட்டுருங்க, இனிமேல் தண்ணியை விடக்கூடாது இதுக்கு. பார்ப்போம் குலைச்சி வருதான்ட்டு பார்ப்போம். எப்போதுமே செடி வளர்க்கும் போது மண்ணுல ஈரப்பதம் அதிகம் இருக்கிற மாதிரி வச்சுக்காதுங்க. மண்ணு நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தண்ணி விடுங்க. இந்த இங்கே ஒரு செடி இருக்கு பாருங்க, இதுல இருக்க காய் 2 காய் பறிச்சிடலாம். ஒன்றை மட்டும் விதைக்கு விடுவோம்.
ஆனா இந்த செடியோட மண் வந்து காலையில தண்ணி விட்டுட்டு போனாலும் சாயந்தரம் கொஞ்சம் ட்ரை ஆகுற மாதிரி இருந்தது. அதனால இதுக்கு கொக்கோபீட் பவுடர் போட்டு மூடி இருக்கேன், கொஞ்சம் மண்ணு காயாம இருக்குன்ட்டு. அதை நான் வந்து அதுவும் அந்த மாதிரி தான் மூடணும், போயிடுச்சு. அது என்ன அதனாலதான் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். பார்ப்போம், நமக்கு லக்கு இருக்கா, விதை எடுக்க முடியுமா என்னன்ட்டு பார்ப்போம். விட்டுருக்கேன், 2 செடியில 2 காய் விட்டுருக்கேன், பார்ப்போங்க. மிச்சம் எல்லா காயும் பறிச்சாச்சு. அடுத்து பாருங்க குண்டு வெள்ளரி எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க, பழுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இது வந்து நான் சீடுக்காகவே தாங்க விட்டேன். ஏன்னா வெளியிலயும் இந்த சீடு வந்து கிடைக்க மாட்டேங்குது. நிறைய பேர் உங்க தோட்டத்திலயாவது சேகரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால சாப்பிட்றதுக்கு கூட பறிக்காம இதை விதைக்காக விட்டுருந்தேன். பழுத்துருச்சு, பறிச்சிருவோம். நானும் நிறைய தடவை குண்டு வெள்ளரி நம்ம தோட்டத்துல போட்டிருக்கோம். ஆனா இவ்வளவு பெருசு இது வரைக்கும் வந்தது இல்லைங்க. இந்த தடவை தான் இவ்வளவு பெருசு வந்திருக்கு. மறுபடியும் கூட வேணும் விதைக்கு அப்படின்னு சொல்லி மறுபடியும் கூட பறிக்காம அப்படியே விட்டுட்டேன். பாருங்க, இதுவும் பறிக்கல. 2 கொடி இருக்கு, 2 கொடியிலையும் அப்படியே ஒவ்வொரு காயா விட்டுக்கிட்டு இருக்கேன். இங்க ஒரு காய் இருக்கு, இதையும் விட்டுறலாம் அப்படின்ட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் நல்லா திரட்சியா இருக்கிற காயெல்லாம் விட்டுட்டோம்னா கொஞ்சம் விதை நல்லா இருக்கும். இதை பறிச்சிடலாம். இது கொஞ்சம் ஒரு மாதிரி சூமுன மாதிரி இருக்குது. இதை நான் நம்ம சாப்பிட்றதுக்கு பறிச்சிடலாம். பிஞ்சு வெள்ளரி 2 இருக்கு, பறிச்சுக்குவோங்க. கொஞ்சம் குட்டியா இருக்குது. நிறைய வந்து காய்ச்சிருச்சுங்க. கொடி கொஞ்சம் உடஞ்சிருச்சு, நிறைய காய் கொடுத்துருச்சு. நெங்கனை கூட ஒண்ணு இருக்கு. இங்க பாருங்க, போன வீடியோல காமிச்சிருந்தேன் இல்லைங்களா, காஸ்மாஸ் வந்து இன்னும் பூக்கல அப்படின்ட்டு சொல்லி. இப்ப பாருங்க எவ்வளவு அழகா பூத்துருக்கு பாருங்க. இது வந்து நான் பின்னாடி பேக் சைடு வச்சுட்டேங்க. பைய வேற வெயிட்டா இருக்கு, இல்லைன்னா தூக்கி கொண்டு முன்னாடி வச்சிருந்திருப்போம். அப்படி ஏறி வரும்போதே என்ட்ரன்ஸ்ல இருந்தது அப்படின்னா பாக்கிறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். பைய தூக்க முடியாத அளவு பெரிய பெரிய பையில வச்சதுனால நேரா வந்து இதை பார்த்துட்டு தான் அப்புறம் மற்ற செடியை பாக்குறது. அவ்வளோ அழகா பூத்து குலுங்குதுங்க. இங்க எவ்வளோ இதுல வந்து நிறைய செடி இருக்குது. இந்த பேக்கோட சைஸ் பாத்தீங்கன்னா அந்த கேரட் வளர்க்குறது, முள்ளங்கி வளர்க்குற பேக் 18க்கு 9 சைஸ் பேகு. அதுல வந்து அப்படியே விதையை தூவி விட்டுட்டேன். என் கணவர் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, எங்க ஆஃபீஸ்லலாம் இந்த பூ வந்து இந்த காஸ்மாஸ் பூ வந்து கொத்தி விட்டு அப்படியே விதையை அப்படியே தூவி விட்டுருவாங்க, நிறைய செடி வளர்ந்து பூ நிறைய பூக்கும், நீ அந்த மாதிரி தூவி விட்டுரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. நானும் தூவி விட்டுட்டேன். நிறைய செடி இருக்கிறனால சத்தம் பகிர்ந்து எடுத்துக்கும் போது கொஞ்சம் பூ பூக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. இப்பதான் இது பூக்குது. நிறைய பூ பாருங்க. இது கூட வச்ச பால்சம், மேரிகோல்டு அதெல்லாம் பூத்து முடிஞ்சு காயவே ஆரம்பிச்சிருச்சு. இது இப்பதான் பூக்குது. நல்லா அழகா இருக்கு பாருங்க.
பால்சம் கூட இருக்குது, அதெல்லாம் பூத்துக்கிட்டு இருக்குது. அது பேட்ச் பேட்சா அப்படியே போட்டுக்கிட்டே இருக்கேன். போன தடவை காமிச்ச சாமந்தி எல்லாம் பூத்து முடிச்சு கொஞ்சம் காய ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் ஒரு பேட்ச் போட்டிருக்கேன், வேணா உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எல்லாம் செடி சின்ன சின்ன சின்னதா இருக்குது. தக்காளியில வந்து அந்த ப்ரௌன் பெர்ரி வச்சிருந்தாங்க. ப்ரௌன் பெர்ரி டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும் சும்மா சாப்பிட்றதுக்கு. அதுல வந்து ஒரு 5 செடி வச்சிருந்தேன். 5 செடியில எல்லாமே தான் போச்சு. இது ஒண்ணு பாத்தீங்கன்னா கொஞ்சம் காய்ச்சி அதுலயும் பழம் வந்திருக்குது. பாக்குறதுக்கு சாக்லேட் கலர்ல இருக்கும், டேஸ்ட் சூப்பரா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. செடி ஒண்ணு ஒண்ணா போகும்போது நமக்காவது விதைக்கு கொஞ்சமாவது காய்ச்சிட்டா பரவாயில்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். ஓரளவு எனக்கு விதைக்காவது கொஞ்சம் வந்துருச்சு. என்ன ஒண்ணு, பிளாக் செரி tomato தான் இந்த தடவை ஒரு காய் கூட வரல, எல்லா செடியுமே போயிடுச்சு. அது ஒண்ணுதான், அதுலதான் விதை சேகரிக்க முடியாம போயிடுச்சு என்னால. அப்புறம் பாத்தீங்கன்னா பக்கத்துலயே வரி கத்திரி இருக்கு, அதை எடுத்துக்கோ. இங்க பாருங்க, 2-3 காய் இருக்குதுங்க. இது விதைக்கி விட்டுருக்கேன். அப்படியே பாத்தீங்கன்னா பச்சை குண்டு கத்திரி, பழைய செடிங்க. இந்த செடி கிட்டத்தட்ட இந்த பச்சை குண்டு கத்திரி செடி வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல இருக்குதுங்க. அவ்வளவுதான். வேற என்ன காய் இருக்குன்னு பார்த்துட்டு அறுவடை பண்ணுவோம். இங்க பாருங்க, பந்தல் உயரத்துக்கு ஒரு கத்திரிக்காய் செடி வளர்ந்து மேல காய் தொங்குது பாருங்க. நம்ம கொடி தக்காளி கேள்விப்பட்டிருக்கோம் பாத்தீங்களா? தக்காளி வெரைட்டி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த செரி tomato லாம் கொஞ்சம் கொடி மாதிரி தான் போகும். அது வளர வளர நம்ம கட்டிக்கிட்டே போனோம்னா உயரமா போகும். அதே மாதிரியே பாருங்க, கத்திரிக்காய் எவ்வளோ உயரம் வளர்ந்துருக்குது. இது என்ன டைப்னு எனக்கு தெரியலங்க. நான் என்னன்ட்டு வாங்கினேன்னு எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. ஆனா இதுல முள்ளும் இருக்குது. இதே வந்து இலவம்பாடி முள்ளு கத்திரினா குண்டா இருக்கும். இது கொஞ்சம் நீள நீளமா இருக்கு, முள்ளும் இருக்கு. ஆனா இதுல டேஸ்ட் சூப்பரா இருக்கும் இந்த கத்திரிக்காய். அடுத்து பாத்தீங்கன்னா பவானி கத்திரி. இதுதாங்க பவானி கத்திரி. இது முத்திடுச்சு. செடி வந்து கொஞ்சம் பழசாயிருச்சு, ரொம்ப நாளா இருக்கு. புதுசா செடி இருக்கிறப்ப காய் இன்னும் நல்லா பெருசு பெருசா காய்ச்சுது. இங்க ஒண்ணு இருக்கு பாரு. இது பவானி கத்திரி. அப்படியே மேல பாத்தீங்கன்னா கொழுமிச்சை நிறைய பழுத்து இருக்குது. இங்க பாருங்க, எல்லா நேரம் மாறி இருக்கு பாருங்க. மேல இருக்குது, அதை பறிச்சு கொடுங்க. இதோ அங்க இருக்கு.
இங்கே ஒன்று இருக்கு.
இதோ அங்க ஒன்று இருக்கு பாருங்க.
ஜூஸ் போடலாங்க வெயிலுக்கு.
குடிக்க மாட்டேங்கிறாங்கங்க. உண்மையை சொல்லணும்னா இந்த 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 கொழுமிச்சை ஜூஸ் குடிக்க மாட்டேங்குது அவங்களுக்கு டேஸ்ட்.
டேஸ்ட் பிடிச்சிருந்ததுன்னா மரத்துல இவ்வளோ இருக்குங்களான்னு எந்நேரம் எல்லாம் காலி ஆகிடுக்கும். அது என்னமோ அது டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்ல இருக்கிறனால அவளுக்கு பிடிக்கல. நாளைக்கு போட்டு பார்க்கணும். எல்லாம் நிறம் மாறிடுச்சு. இங்கே ஒன்று இருக்கு பாருங்க. லெமன் ஜூஸ் மாதிரி இருக்காது, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். 2 4 6 பறிச்சிருக்கேன் பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோவக்காய் கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சிடுவோங்க. இது மலேசியன் நீட்டு கோவக்காய், வரி கோவக்காய் அந்த புறம் இருக்கு. அங்கே பாருங்க, என் கணவர் பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது அது அங்கோன் அங்கோனா இருக்கு, அதெல்லாம் அவங்க பறிக்கிறாங்க. நான் இதை பறிக்கிறேன். கண்ணு இந்தா கண்ணு, இதை பிடி. அகேல் வா கண்ணு, இந்தா. இந்தா, அந்த அங்கே கூட இருப்பாங்க, இந்த அங்கே ஒன்று இருப்பாங்க. இது பாருங்க, வரி கோவக்காவும் நிறைய இருக்கு பாருங்க. அவ்வளோதான், கோவக்காய் அறுவடை முடிஞ்சுது. அடுத்து பார்த்தீங்கன்னா நூல்கோல் கொஞ்சம் இருக்கு, அதையும் பறிச்சுக்குவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நூல்கோல். இது வந்து கீரை வளர்க்குற பேகு, அதாவது 18க்கு 6 சைஸ் பேகு. இதில் வந்து நான் எப்பொழுதும் ஒரு 7 நூல்கோல் போடுவேன். உயரம் வந்து கம்மியாக தான் இருக்கும், ஒரு 6 இன்ச்சஸ் தான் இருக்கும். 6 இன்ச்சஸ் உயரம் இருக்கும்போது நம்ம மண்கலவை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ தான் அதுக்கு தேவையான சத்துக்கள் போய் காய் நல்லா பெருசு பெருசாக வரும். நான் இதுலேயே வந்து கீரை, நூல்கோல், அப்புறம் முள்ளங்கியும் போடுவோம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி இதுவும் போடுவோம். பீட்ரூட் கூட இதுலேயே போட்டுக்குவேன் நான். இதில் வந்து இப்போ ஒரு 3 நூல்கோல் இருக்குது, அதை பறிச்சுக்கலாம். இது பாருங்க, இது நல்லா பெருசாக இருக்கு. 4 இருக்கு, சின்னதா ஒண்ணு இருக்கு பாருங்க உள்ள. இது இப்ப எடுத்தாச்சு. இதை எடுத்துட்டு இதுல இந்த பேகை வந்து கீழே கொட்டி இதுல இருக்க வேரெல்லாம் எடுத்துட்டு இந்த மண்ணுல, இதே மண்ணுல பயிர் பண்ண மாட்டோம். மேல வேற மண் இருக்கு, அந்த மண்ணை கொட்டி கீரை போடலாம் அப்படின்னு இருக்கு. ஏன்னா வெயில் அதிகமா இருக்கு இல்லைங்களா, அப்பெல்லாம் இப்ப கீரை நல்லா சூப்பரா வளரும். வீக்லி 2 தடவை 3 தடவை வந்து கீரை செய்யலாம். இனிமே கீரை தான் போடணும். இது பாருங்க, இது சிறுகீரை போட்டிருந்தேன். இங்க கொஞ்சம் பூனை தொல்லை இருக்குது, பூனை பிடிச்சி எல்லாம் நோண்டி வச்சிருக்குது. மறுபடியும் இதை க்ளீன் பண்ணி எடுத்துட்டு கீரை வந்து போடணும். அதுல மறுபடியும் 4 நூற்கோல் பறிச்சிருக்கோம் இன்னைக்கு. இது பாருங்க, ஒரு ஷார்ட்ல காமிச்சிருந்தேன் இல்லையா, ஒரு ஜான் நீளம் வந்து மிளகா இருக்கு. இதுக்கு பேர் வந்து என்ன பேருங்க? ஜவ்வாரிங்களா? எனக்கு ஞாபகமே இல்லை. 2-3 தடவை சொன்னாங்க, நான் மறந்துட்டேன். ஜவ்வாரி மிளகாயா. இங்க பாருங்க, ஒரு ஜான் இருக்கு பாருங்க என் கையில. இதை பார்த்தோன்னே சீடு கேட்டீங்க. சீடு ரெடி ஆகிக்கிட்டே இருக்குதுங்க. ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. ரெடியான உடனே நான் வந்து உங்களுக்கு ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போறேன், நீங்க பார்த்து வாங்கிக்கிங்க. ஆனா இது வந்து திரட்சியா இருக்காதுங்க, இப்படிதான் இருக்கும். இந்த மிளகா அப்படி நல்லா முழு முழு முழுன்னு இருக்கும் பாருங்க கடையில, அந்த மாதிரி முழு முழு முழுன்னு குண்டாலாம் இருக்காது, இப்படிதான் இருக்கும் இது. நான் வைக்கும் போது கொஞ்சம் பெரிய பாட்டில் வச்சிருக்கலாம், சின்ன பேக்ல வச்சுட்டேன். காய் நல்லா பிடிச்சிருக்குது. இந்த மிளகாயில, இந்த ஜவ்வாரி மிளகாயில 2 செடி வச்சேங்க. ஒரு செடி வந்து லேட்டாக தான் காய்ச்சுது. இந்த செடி பார்த்தீங்கன்னா சீக்கிரம் காய்ச்சி பழமும் வந்துருச்சு. இதெல்லாம் அறுவடை பண்ணிட்டு நான் உங்கள்கிட்ட கடைசியாக காட்டுறேன். அடுத்து பாருங்க, மினி ஆரஞ்சு ஒரு 3 மினி ஆரஞ்சு இருக்குதுங்க. இதுல நேத்திக்கு தான் இதுல இருந்த மணத்தக்காளி எல்லாம் பிடுங்கி போட்டுட்டேங்க. நிறைய மணத்தக்காளி செடி இருந்தது. அது சின்னதா வளரும் போதே பிடுங்கி பிடுங்கி போடாம விட்டு அது வளர்ந்து வளர்ந்து இங்க பாருங்க பழம் கூட உதிர்ந்து நிறைய இருக்குது. இது மறுபடியும் முளைக்க ஆரம்பிச்சிரும். அங்க பாருங்க பழம். அதை விடுறதுனால இது வந்து வளர்ச்சி பாதிக்குது. அதனால இதை பிடுங்கிட்டேன். நல்லா மணமா இருக்கும் ஜூஸ் போட்டோம்னா. அவ்வளோதாங்க, அறுவடை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு கீழே போய் பார்ப்போம் வாங்க. போன வீடியோவில் கூட காமிச்சிருந்தேன் பால்சம் ஜினியா. இது பாருங்க எப்படி பூத்து இருக்குதுன்ட்டு பாருங்க. இது வந்து இப்போ பூக்கள் வந்து முடியிற ஸ்டேஜ்ல இருக்கு. அதனால வந்து இன்னொரு இடத்துக்கு வந்து ஒரு பேட்ச் வந்து போட்டு விட்டுருக்கேன். அதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் வாங்க. பெரிய அழகா இருக்கு பாரு. இது பாருங்க ஜினியா. ரெண்டு செடி தான் அந்த இடத்துக்கு இருக்குது. ரெண்டு செடியில எவ்வளவு பூ இருக்குது பாருங்க. இதுல சூப்பரா இருக்குது. இந்த பால்சம் ஜினியா அப்புறம் ஆப்பிரிக்கன் மேரிகோல்டுலாம் ஒரு பேட்ச் வந்து பூத்து முடிச்சிருச்சு. அடுத்த பேட்ச் வந்து நமக்கு பூ பார்க்கறதுக்கு அழகா இருக்குன்ட்டு சொல்லி அடுத்த பேட்ச் போடலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு போட்டிருக்கேன் பாருங்க. எல்லாம் இப்பதான் இது சின்னதா வளர்ந்து ஆப்பிரிக்கன் மேரிகோல்டு முட்டு விட ஆரம்பிச்சிருக்குது. இங்க 2 பால்சம் செடியிலையும் முட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இங்க பாருங்க, இங்க ஜினியா 2 இருக்குது. கலர் நல்ல டார்க், இது ஆரஞ்சுன்னு சொல்ல முடியாது, ரெட்டுன்னு சொல்ல முடியாது, ரெண்டும் மிக்ஸ் ஆன கலர் இது. இங்க ஒரு செடி இருக்குது. அப்புறம் இன்னொரு இடத்துல கூட ஒரு 4 பாட்டில் வச்சிருக்கேன். நல்லா அழகா இருக்கு பாக்குறதுக்கு பூக்கள் வந்து தோட்டத்துல இருக்கும்போது. அதனால இப்ப கொஞ்சம் பூ நிறையவே வச்சிருக்கேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அறுவடை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. மேலே வந்து அந்த பேரல் முடியில வச்சு காய்க்க முடியல, கொஞ்சம் காய் நிறைய இருக்கிறனால கீழே கிச்சனுக்கு வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு உங்கள்கிட்ட ஒரு தடவை காமிக்கிறேன் வாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு கத்திரி அறுவடை பண்ணியிருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஜவ்வாரி மிளகாய், அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கொழுமிச்சை. கொழுமிச்சை அங்கங்கே பிரித்து வச்சுட்டாங்க போல இருக்கு. இங்கனைக்கு 3 இருக்குது. அப்படியே அங்கனைக்கே ஒரு குண்டு வெள்ளரி. கீழே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், கத்திரிக்காயிலே நிறைய வெரைட்டி கத்திரிக்காய் இருக்குது. அப்படியே அந்த குண்டு வெள்ளரி பழம் ஒன்று அறுவடை பண்ணியிருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா நெய் மிளகா, நிறைய நெய் மிளகா இருக்குங்க. அப்படியே பக்கத்துலேயே வேங்கரி கத்திரி 2.
அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லோ பியூர் tomato, அதுக்கு பக்கத்துலேயே ப்ரௌன் பெர்ரி, பின்னாடி பார்த்தீங்கன்னா லைபீரியா தக்காளி, அப்புறம் பக்கத்தில் கோவக்காய் நிறைய பறிச்சிருக்கோம் இன்னைக்கு. அப்படியே அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நூல்கோல், நூல்கோலுக்கு பின்னாடி ஒரு 3 கொழுமிச்சை இருக்குது, 2 பிஞ்சு வெள்ளரி இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா மினி ஆரஞ்சு, ஒரு 3 மினி ஆரஞ்சு. இன்னைக்கு வந்து இந்த காய்கறிகள் தான் அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த லைபீரியா தக்காளியெல்லாம் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஏற்கனவே எப்பயோ போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் கட் பண்ணி காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இது பாருங்க, சூப்பரா இருக்குங்க. இது தக்காளி கடைவங்க, செம்மையா இருக்கும். இது நல்ல கலரும் பார்த்தீங்கன்னா அப்படியே ரெட்டிஷா இருக்கும் கடையும் போது, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இதுல வந்து சீடு நிறைய இருக்குங்க. இதுல சீடு தான் எடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சீடு எடுத்துட்டு அந்த சதைப்பிடி அந்த விதையை மட்டும் எடுத்துட்டு மற்றதை நம்ம குக் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா எடுத்த உடனே அதை நம்ம குக் பண்ணிடணும். ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சா கூட அந்த அளவு நல்லா இருக்காது. எடுத்த உடனே குக் பண்ணிடணும். பியர் tomato இங்க பாருங்க, இது இப்படிதான் இருக்கும். ஒன்று ஒன்று ஒவ்வொரு டேஸ்ட்ல இருக்குங்க. சும்மாவே சாப்பிடலாம். அதெல்லாம் பியர் tomato ல விதை வந்து நிறைய இருக்காது, கொஞ்சம் தான் இருக்கும். இது டேஸ்ட் சூப்பரா இருக்கும் சும்மாவே சாப்பிட்றதுக்கு. ஆனா நான் சாப்பிடல, ஏன்னா இருக்கிறதே ஒரு 10 பழம் தான். எனக்காவது விதை எடுக்கணும், அதனால அதை நான் எடுக்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு அறுவடை வீடியோ பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.